யாழ்ப்பாணத்தில் 25,000 ரூபாயிலேருந்து மண்டபம் எடுக்கலாமா? ஒரே நேரத்தில் 300 பேர்ல இருந்து 600 பேர் வரைக்கும் ஃபங்க்ஷன் செய்யலாம்.
எங்கள்கிட்ட நொன் ஏசி ரூம் 3000 ரூபாய்க்கும் ஏசி ரூம் 5000 ரூபாய்க்கும் பெற்றுக்கொள்ளலாம்.
இங்கே பெரிய அளவிலான பார்க்கிங் வசதியும் இருக்கு.
உங்கள் மூலம் நீங்கள் டிஜே ப்ரோக்ராம் கூட அரேஞ்ச் பண்ணலாம்.
Unkal Thuva யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு வரவங்களுக்கு சின்ன டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. எங்கள்கிட்ட ஊஞ்சல்ல இருந்து, பல்லக்கில் இருந்து, கூரவண்டியிலேருந்து எல்லாமே எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு கல்யாண மண்டபத்தில் நிற்கிறோம். இந்த கல்யாண மண்டபத்தில் 25,000 ரூபாயிலிருந்து மண்டபங்களை நீங்கள் புக் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கல்யாண மண்டபத்தில் பேர் என்னன்னு பார்த்தோம்னா டிஆர்ஏ மஹால். இந்த கல்யாண மண்டபம் எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் கைதடியில், கைதடி சந்தியில இருந்து ஒரு 250 மீட்டர் தூரத்தில் இந்த மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்தில் ரூம் வசதிகளும் இருக்கா, என்ன மாதிரி பேக்கேஜ் எல்லாம் கொடுக்குறாங்க, ரூம்களுக்கான ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி என்றது தான் வீடியோவோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்கண்ட மண்டபத்தின நுழைவு வாசல்லையே பாருங்க, எவ்வளவு மங்களகரமாக பிள்ளையாண்ட சிலை வச்சிருக்காங்க. இவங்கண்ட மண்டபத்தின பார்க்கிங் வசதியும் சரியான பெருசாக இருக்குது. மண்டபத்துக்குள்ளே போய் மண்டபம் எவ்வளவு வடிவாக இருக்குன்றதான் பார்ப்போம் வாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணான பேர்?
வசந்த்.
வசந்த். அப்போ இந்த கல்யாண மண்டபத்தில் மேனேஜர் நீங்கள் தானே?
நான் தான் மேனேஜர்.
எது இருந்தாலும் உங்களோட தொடர்பு கொள்ளலாம் தானே?
என்னோட தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் நம்பர் ஒருக்கா சொல்லி விடுங்களா.
076 400 99 29.
எது இருந்தாலும் அண்ணாவோட தொடர்பு கொள்ளுங்க. இங்கே வந்து 25,000 ரூபாயிலிருந்தே மண்டபங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு என்ன ஃபங்க்ஷன் அண்ணா?
இன்றைக்கு திருமண நாள் ஒன்று நடக்குது.
திருமண நாள் என்ன? நார்மலாக பாருங்க, நல்ல ஒரு சிம்பிளான டெக்கரேஷனை அவங்க செய்திருக்கிறாங்க. இந்த மண்டபத்தில் எத்தனை பேர் வரைக்கும் இருக்கலாம்?
600 வரையும் இருக்கலாம். 500 to 600 பேர் இருக்கலாம் உள்ளுக்கு.
இப்போ நீங்கள் பேசிக்கான எவ்வளவு பேர் இருந்தால் மண்டபம் கொடுப்பீங்க?
நாங்கள் 200ல இருந்தே செய்கிறோம்.
200.
குறைஞ்சபட்சத்துலேருந்தே செய்கிறோம்.
இப்போ உங்களோட கஸ்டமருக்காக செய்கிறீங்க.
எங்களுக்கு கஸ்டமர் தான் முக்கியம், அதுக்காக நாங்கள் செய்வோம்.
சரி. இப்போ சில மண்டபம் வந்து 300 பேர் இருந்தால் தான் திருமண மண்டபம் செய்யலாம், சாமத்திய வீடு செய்யலாம். இங்கே வந்து அப்படி இல்லை, பேசிக் பேக்கேஜ், அதாவது ஒரு 200 பேர்ல இருந்தே இவங்க செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன?
ஓ, அப்படி.
வாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. பாருங்க, ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன தடி மாதிரி என்ன ஒரு சின்ன பூக்கள்ல பூமரையா செய்திருக்கிறாங்க.
ஓ. பூ மணவரையால் செஞ்சு கிடக்கும்.
பாருங்க, ஒரு சிம்பிளாக நல்லா இருக்கு. எல்லா கதிரைக்குமே இதெல்லாமே போட்டு நல்ல வடிவாக செய்திருக்கிறாங்க. மண்டபம் மணவரையும் ஒரு சிம்பிளாக இருக்கு. என்ன எவ்வளோத்துல இருந்தண்ணா இது ஸ்டார்ட் ஆகும்?
மணவரை வந்து பூ மணவரை என்றால் 25,000 ரூபாயிலேருந்து இருக்குது. எங்கள்கிட்ட உடுப்புகளுக்கு ஏற்ற மாதிரியும் செய்யக்கூடிய மாதிரியும் இருக்குது.
அவங்கள நீங்கள் நார்மலாக கேட்பீங்க என்ன மாதிரி, அதுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்களே சொல்லுவீங்க என்ன?
ஓ, அப்படி தான் நாங்கள் சொல்கிறோம் நாங்கள்.
இப்போ டிஜே என்ன மாதிரிண்ணா?
டிஜே வந்து உங்களுக்கு தேவைன்ற நாங்கள் பிடிச்சி தரோம். நாங்கள் இங்கே எக்ஸ்ட்ரா.
இது வந்து எக்ஸ்ட்ராவா?
இது வந்து பேக்கேஜில் வராது, புரிம்பா வரும்.
புரியுமா வரும் என்ன? அப்போ உங்கள்கிட்ட எத்தனை வகையான பேக்கேஜ் இருக்குண்ணா?
எங்கள்கிட்ட நிறைய வகையான இப்போ மரக்கறி என்று புரிம்பா இருக்குது, மச்சம் புரிம்பா இருக்குது.
மச்சம் இங்கே அலோட்டா?
மச்சமும் செய்கிற நாங்கள்.
ஓகே. சில மண்டபத்தில் வந்து மரக்கறி மட்டும்தான் அலோட். இங்கே வந்து மச்சமும் ஓகே. என்ன மாதிரி மச்சம் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு செய்யலாமே என்ன?
பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இருக்குது.
ஓகே.
ரைஸ், கொத்து, சாப்பாடு எல்லா வகையான இதுவும் இருக்குது.
இப்போ கிறிஸ்டியன் வெட்டிங்குன்னா அது என்ன மாதிரி? அதுக்கு மச்சம் வேணும்
அதுக்கு அவங்கள மச்சம் தான் செய்கிறவங்க. மச்சம் புரிம்பா நாங்கள் செய்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி எல்லா சாமானும் வச்சிருக்கோம்.
செய்து விடுங்க. அதுக்கேற்ற மாதிரி பேக்கேஜ் மாறுபடும் என்ன?
ஓ, பேக்கேஜும் மாறுபடும்.
அப்போ எங்கள் மூலம் வாராக்களுக்கு சின்ன டிஸ்கவுண்ட் ஏதாவது இருக்கு?
டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது.
ஓ,
எதுண்டாலும் நீங்கள் நேராக வாங்க, அன்னையோட தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு சின்ன டிஸ்கவுண்ட் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் துவான்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது, மறந்துடாதீங்க என்ன.
கட்டாயம்.
அன்னையோட தொடர்பு கொள்ளுங்க. என்னம்மா என்ன இது உங்கள்ட பேசிக் இதா மணவரையா
எங்களோட பெர்மனன்ட் மணவரை இதுதான். இது இல்லாமல் நாங்கள் வேணுமெண்டா வேறு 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 மணவரைகள் செய்து தான் நாங்கள்.
இதுதான் என்ன செய்தீங்க?
ஓ,
இது வந்து ஒரு நார்மல் பேக்கேஜ் என்ன பேக்கேஜுக்குள்ள.
இது பேக்கேஜ் உள்ளது, நார்மல் பேக்கேஜ். ஓ, எங்களுக்கு நார்மலாக எங்களோட பேக்கேஜ் இது.
இப்போ இதை
இந்த மணவரை
தாண்டி எங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, நல்ல ஒரு டெக்கரேஷன் பிரம்மாண்டமாக தேவைண்டா நாங்கள் அதை செய்யலாமா?
நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டா நாங்கள் செஞ்சு தருவோம். அதை பற்றி.
செய்து தருவீங்க.
ஓ,
இப்போ இங்கே வந்து இந்த பல்லக்கில் தூக்குறது, குதிரை வண்டில், மாட்டு வண்டில், அதில் எல்லாம்
எல்லாமே எங்கள்கிட்ட நாங்கள் செய்து தரோம். நாங்கள் எல்லாமே இருக்குது, அனைத்தும் இருக்குது.
A to Z எல்லாமே செய்து தருவீங்க. அனைத்தும் இருக்குது.
ஓ,
எத்தனை வகையான கறிகள் எல்லாம் கொடுக்க நீங்கள்?
நாங்கள்
6 கறி,
6 கறி கொடுக்குறோம் நாங்கள். மற்ற எல்லாம் வடை, பாயாசம், அப்பளம்
வடை பாயாசம் எல்லாம் எல்லாமே ஒரே பேக்கேஜுக்கு வந்து
எல்லாமே இருக்குது. பேக்கேஜுக்குள்ளே வரும். ஐஸ்கிரீம் இருக்குது, தனி போத்தல் எல்லாமே இருக்குது.
தண்ணி போத்தல் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாம் தரோம் நாங்கள். ஓ,
இப்போ ஒரு மீட்டிங் செய்கிறேன்னா எத்தனை பேர் நார்மலாக செய்யலாம்?
மீட்டிங் வந்து நார்மலாக மீட்டிங் ஸ்டார்ட்டில் வந்து 3 ஹவர்ஸ் கொடுக்குறோம் நாங்கள்.
3 ஹவர்ஸ்.
ஆட்கள் அவங்கள்ட்ட இப்போ எவ்வளோ பேர் இருந்தாலும் வரலாம். நாங்கள் மணித்தியால இவ்வளோ வந்து காசை வச்சிருக்கிறோம்.
அது எவ்வளோ மல்த்தியான கணக்கா? இப்போ உங்கள்கிட்ட வந்தோன்னா ஏசிக்கு என்னம்மா எக்ஸ்ட்ராவா? இப்போ மல்த்தியாலம் கூட்டிட்டேன்னா அப்படியா இல்லை ஒரு
ஏசிக்கு மணித்தியாலத்துக்கு இவ்வளோ வந்து காசு இருக்குது.
காசு இருக்கா?
ஓ,
இப்போ நார்மலாக ஒரு அரை மல்த்தியாலம் கூட்டிட்டேன்னா விட்டுருவீங்க என்ன?
அரை மணித்தியாலம் பிரச்சனை இல்லை. ஒரு மணித்தியாலம் பெரிய இஷ்யூவாக வராது.
அரை மல்த்தியாலம் பெரிய இஷ்யூவாக இருக்காது என்ன? இப்போ மேக்ஸிமம் ஒரு மல்த்தியாலத்துக்குள்ளே என்ன நார்மலாக விட்டுருவீங்க என்ன?
ஒரு மணித்தியாலம், ஓ, ஒரு மணித்தியாலம் வேண்டா, ஒரு மணித்தியாலம் வேண்டா, ஓகே, காசு இருக்கத்தான் வேணும்.
ஓகே.
அரை மணித்தியாலம் ஒரு பெரிய இஷ்யூ வரும்.
பெரிய இஷ்யூ இல்லை என்ன?
ஐயா,
இப்போ அங்கால ஒரு ஒரு மல்த்தியாலத்துக்கும் கூடும். இப்போ நாதஸ்வரங்கள் மேளங்கள் என்ன மாதிரி அதே உங்கள்கிட்ட இருக்கா?
நாதஸ்வரம் எல்லாமே சிறந்த ஆட்கள் இருக்கிறோம்.
நல்ல
நாதஸ்வரம் சிறந்த முறையில் அதுவும் செஞ்சு தரேன் நாங்கள்.
ஆக்கள் இருக்கிறேன் செய்து தருவீங்க.
ஓ, எங்களோட பேக்கேஜுக்குள்ளேயே இருக்குது.
எது வந்து கல்யாண சீசன் இருக்கு என்ன?
மேளம், ஐயர் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. அப்போ நாங்கள் இங்கே வந்துட்டா ஒன்றுக்குமே வழியில் பிடிக்க தேவையில்லை,
வெளியால் ஒன்றுக்கும் போக தேவையில்லை. எல்லாமே நாங்களே செய்து தருவோம். சிறந்த முறையில் செஞ்சு தருவோம்.
எல்லாமே நீங்கள் செய்து தருவீங்க என்ன?
யா,
உங்கள்கிட்ட இதை தாண்டி ஏசி ரூமுகள், நான் ஏசி ரூமுகள் எல்லாமே இருக்காம என்ன?
எங்கள்கிட்ட AC room, non AC room, double bedroom எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. இப்போ இந்த மண்டபத்துக்கு வாரீங்க, ஒரு வெட்டிங் ஒன்று செய்கிறீங்க, இப்போ ஃபாரின்ல இருந்து வாரீங்கன்னா கூட இங்கேயே நீங்கள் தங்கலாம் என்ன?
இங்கே தங்கக்கூடிய மாதிரி வசதிகள் இருக்குது.
தங்கக்கூடிய வசதி இருக்குது.
ஐயா, இங்கே நல்ல பார்க்கிங் வசதி இருக்குது.
ஓகே. பார்க்கிங் அதான் நாங்கள் வெளியில் காட்டினாங்க, நல்ல பார்க்கிங் வசதி, போதிய அளவு பார்க்கிங் வசதி இருக்குது.
வாகனங்கள் 24 மணித்தியாலத்துக்கு கேமரா வேலை செய்து கொண்டிருக்கும்.
கேமராவே எல்லாம் ஃபுல் செக்யூரிட்டி.
கேமரா ஃபுல் செக்யூரிட்டியோட இருக்குது.
ஓகே. இங்கே யாராவது நிப்பினம் தானே? யாராவது 24 மணி நேரம்
இனி 24 மணி நேரம் ஆக்கள் இங்கே இருக்குது.
ஆக்கள் இங்கே நிப்பினம் வேணும்.
ஆக்கள் நிற்பினும்.
எப்படி இப்போ அண்ணா வந்து நிற்பாரோ இல்லையோ, யாராவது ஒரு ஆள் உங்களை கண்காணிக்கிறதுக்கு இருப்பாங்க. ஏதாவது நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய அவங்கள்ட்ட கேட்கலாம். என்ன மெயினாக சொல்ல இது வந்து A9 ரோட்டில் இருக்குது.
ஓ,
நீங்கள் ஏதாவது என்னென்ன ரூம் மட்டும் எடுக்கலாமா? இப்போ மண்டபம் எடுக்காமல் ரூம் மட்டும் எடுக்க அதுக்குன்னு கொடுப்பீங்க?
ரூம் எடுக்கலாம். அதுக்குண்டு இருக்குது, ரூம் அண்டு இருக்குது.
ரூம் உண்டு. இப்போ நீங்கள் மண்டபம் மட்டும் எடுக்கணும் இல்லை, ரூம்களும் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து பர்த்டே செய்யலாம், பூப்புனித நீராட்டு விழா செய்யலாம், வெட்டிங் செய்யலாம், என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் இங்கே செய்யலாம். இங்கே வேறுங்க நார்மலாக ஒரு கணக்கான மணவரை, இங்கால டிஜே, அங்கால மேளங்கள், அப்படி இங்கால எல்லாம் ஒரு 600 பேர் இருக்கக்கூடிய மாதிரி சீட் வசதிகள் எல்லாம் இருக்குது.
சரி,
இப்போ இன்னும் இது செய்யலை, என்ன சாப்பாடு இன்னும் அரேஞ்ச் பண்ணல. என்ன இப்போ நாங்கள் வேலைக்கே வந்துட்டோம்.
சாப்பாடு இன்னும் முடியல.
இப்போ வந்து டைம் 7 மணி, காலமாக 7 மணி. கஸ்டமர் வந்து இன்னும் கொஞ்சம் பேர் தான் வேற வந்து கொண்டிருக்கிறோம். என்ன இன்றைய கல்யாண வீடுன்றபடியால் நாங்கள் அதுக்கு முதல்ல வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஓ, வந்து கொண்டிருக்கணும்.
என்ன ஏன்னா இன்றைய கொஞ்சம் பார்க்க வடிவாக இருக்கும், அதை உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தணுமாக்காக வேலைக்கே வந்து உங்களுக்காக வீடியோ போடுறோம்.
ஓ ஓ,
அண்ணா எந்த நாடு இந்த மண்டபத்தின் ஓனர்?
ஓனர் வந்து சுவிஸில் நிற்கிறார்.
சுவிஸில் நிற்கிறேன்.
யா,
சுவிஸ் அண்ணாண்ட கல்யாண மண்டபம் தான் இது. அவர் வந்து எங்கென்ன மக்களுக்காக, யாழ் மக்களுக்காக நல்ல ஒரு ஆஃபரில் கொடுத்து கொண்டிருக்கிறார். போய் அவங்க ஏசி ரூம், நான் ஏசி ரூமை போய் பார்ப்போம். வேணா எல்லாம் சொல்லிட்டேன் தான் என்ன, அப்போ அதை போய் பார்ப்போம்.
பார்க்கலாம். எல்லாம் சொல்லியா பார்க்கலாம் வாங்க.
வேணா வாங்க. இப்போ நாங்கள் ரூமுக்குள்ளே வந்துட்டோம். வேணா எத்தனை ரூம் அண்ணா இருக்குது?
ஓ, எங்கள்கிட்ட 7 ரூம் இருக்கு.
7 ரூம். எத்தனை ஏசி, எத்தனை நான் ஏசி?
3 ஏசி ரூமும் நான் ஏசி 4 ரூமும் இருக்குது.
4 இருக்குது.
ஓ,
இப்போ என்னம்மா ஏசி ரூம் எல்லாம் போய் பார்க்கலாமாண்ணா?
ஏசி ரூம் ஃபுல்லாக இன்றைக்கி booking, full booking.
Full booking. அப்போ நாங்கள் நார்மல் ரூமை தான் போய் பார்க்க போகிறோம்.
Normal room இருக்கு. யா,
அப்போ அதுக்கு முதல் இவங்கண்ட விசிட்டிங் ஏரியா தான் இது. இதில் வந்து நீங்கள் ரூம் எடுத்தீங்கன்னா கொழும்பு ஸ்டைல் மாதிரி ரூம்லாம் நீங்கள் டிவி கூடி பார்க்கலாம். என்ன
ஓ, எல்லாமே இருக்குது. டிவி பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன இப்போ நாங்கள் ரூமில் போய் பார்ப்போமா?
பார்க்கலாம் வாங்க.
இப்போ நாங்கள் ரூமுக்குள்ளேயே வந்துட்டோம். என்ன இது என்ன மாதிரி ரூம் என்ன?
ஓ அண்ணே, இது வந்து டபுள் பெட்ரூம் அண்ணே,
டபுள் பெட்ரூம். இது வந்து நான் ஏசி தானே?
நான் ஏசி இது.
இப்போ இந்த ரூம் மட்டும்தான் அண்ணாக்கள்கிட்ட இப்போ புக்கிங் இல்லாமல் இருக்கா.
ஓ,
இதுவுமே இன்றைய காலமாக வெக்கெட் பண்ணிடுவாங்க.
வெக்கேட் பண்ணிட்டாங்க இன்றைக்கு. அதெல்லாம் காட்டக்கூடிய மாதிரி எங்கள்கிட்ட ரூம்ஸ் கூட ஓடுறது.
ரூம் கொஞ்சம் மூவிங் கூட என்ன உங்கள்கிட்ட நார்மலாக எவ்வளோ அண்ணா ரூம்?
டபுள் பெட்ரூம் வந்து 4500 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
4500 நான் AC.
Single bedroom non AC, single bedroom non AC வந்து 3000 ரூபா.
Okay. 3000 ரூபா.
ஓ,
3000 ரூபாய்க்கே நீங்கள் ரூம் கொடுக்குறீங்க.
ரூம் கொடுக்குறோம்.
அப்போ எல்லா ரூமுமே புக்கிங்காக தான் இருக்கு. வேணே உங்கள்கிட்ட வந்து 7 ரூம் இருக்குது.
ஐயா,
அதில் வந்து 6 ரூம் புக்கிங், ஒரு ரூம் மட்டும்தான் இப்போ தற்காலிகம் இருக்குண்ணே. அதுதான் உங்களுக்கு வெக்கேட் பண்ணி இருக்கிறபடியால் தான் நாங்கள் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ வெக்கேட் பண்ணிட்டு போனால்
இங்கால பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம், டபுள் பெட் என்ன இங்காலையும் டபுள்.
ஓ டபுள்
நார்மலாக ஒரு 4 பேர் 5 பேர் வந்தீங்கன்னா தங்கலாம் வேணா. இப்போ நாங்கள் ஒரு 4 நாள் 3 நாளைக்கு ரூம் எடுக்கிறோம்னா டிஸ்கவுண்ட் இருக்கா?
தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் டிஸ்கவுண்ட் உண்டு.
டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓ குறைச்சி கொடுப்போம்.
இப்போ குறைச்சி தான் கொடுப்பீங்க. இப்போ நாளுகள் கூடைக்க குறைச்சி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஃபாரின்ல இருந்து வாரீங்க, சிலது வந்து என்ன ஒரு 10 நாள் எல்லாம் தங்க வேண்டி வரும். அதனால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணியெல்லாம் தருவாங்க. நார்மலாக இந்த ஏரியா டவுனுக்கு கொஞ்சம் கிட்ட ஏன்னா ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் தான் வரும்.
டவுனுக்கு கிட்ட 8 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் கிட்ட வரும்.
வேணும் 8 கிலோமீட்டர் தான் வரும். யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து 8 கிலோமீட்டர் தான் வரும். எது இருந்தாலும் நீங்கள் புக் பண்ணுங்கள். அண்ணன் நம்பர் நான் கீழே போட்டு விட்றேன். இங்கே ஏசி ரூமும் இருக்குது, நான் ஏசி ரூமும் இருக்குது. திருப்பி திருப்பி சொல்கிறேன், விலைக்கு வந்து இது பெஸ்ட்டான ரூம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏசி எவ்வளோ?
கட்டாயம்.
அதையும் முதல்ல 5000 ரூபாய் கொடுக்குறீங்க.
ஏசி 5000 ரூபா. ஆ 5000 ரூபாய்க்கு.
வெளியில் வந்து ஏசி ரூம் வந்து 7000 ரூபா 6000 ரூபா போகிற இடத்துல இவங்க 5000 ரூபாய்க்கே ஏசி ரூம் கொடுக்குறாங்க. ஏன்னா ஏசி ரூம் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஓ ஓம்
இங்கே வந்து நீங்கள் புக் பண்ணுங்கள். கல்யாண மண்டபம் கல்யாண மண்டபம் வந்து 25,000 ரூபாயிலேருந்து இவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா
ஓமண்ணா. குறைஞ்ச விலையில தான் செய்கிறோம். எல்லாரும் செய்யக்கூடிய மாதிரி நாங்கள் குறைந்த விலையில ரூம்ஸும் மண்டபமும் நடத்துகிறோம்.
குறைஞ்ச விலையெல்லாம் சரி நடத்துகிறோம். ஏன்னா இப்போ எங்கென்ன பேரை சொல்லி போட்டு, அதாவது உங்களுவான்னு சொன்னீங்கன்னா சின்ன டிஸ்கவுண்ட்டுமே இருக்கா.
ஓ
எதுனாலும் அண்ணாவோட தொடர்பு கொள்ளுங்க.
கட்டாயம்
உங்களுக்காக அவங்க ஆஃபரில் தான் எப்போவுமே, ஏன்னா எந்த நாளுமே ஆஃபர் 365 நாளுமே ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க.
எப்பவுமே எந்த நாளும் வரலாம் நீங்கள்.
இந்த மண்டபத்தின் அண்ணா வந்து சுவிஸில் இருக்கிறார். அவர் வந்து யாழ்ப்பாண மக்களுக்காக ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட்டில் நான் கொடுத்தே ஆகணுன்றதுக்காக கொடுக்குறாரு.
ஓ அப்படி.
அவனோட நல்ல மனசுக்காக இங்கே வந்து நீங்கள் புக் பண்ணி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கான என்னென்னு சொல்ல ஒரு ஃபங்க்ஷனோ சரி இல்லை ரூமோ சரி புக் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நன்றி Anna.
ஓகே, thank you thank you.
எது இருந்தாலும் மறக்காமல் அங்கே மக்களுக்காக செய்யுங்கவா.
நன்றி, கண்டிப்பாக.
ஓகே, பாய்.
ஓ பாய்.
ஆடி விடுங்க. பாய்.